பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். கண்ணியமிக்கவர்களே, ஷுரூத்து ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கான நிபந்தனைகள் என்ன, எப்பொழுது அது அல்லாஹ்விடத்திலே பயன் தரும் என்று இதற்கு முன்புள்ள அமர்விலே பார்த்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வதற்கான நிபந்தனைகளும் அதனுடைய கடமைகள் என்ன என்பதை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். எவ்வாறு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்காக சில நிபந்தனைகள் உள்ளனவோ, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்காகவும் சில நிபந்தனைகளும் சில கடமைகளும் உள்ளன. மிக முக்கியமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதற்கான அர்த்தமும் அதனுடைய கடமைகளையும் புரிந்து கொள்வது மிக முக்கியமான ஒரு நிபந்தனை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் ஆவார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் ஆவார்கள் என்பது இதனுடைய பொருள். இதனை சாட்சி சொல்வதன் மூலம் பல விஷயங்கள் நம் மீது கடமையாகின்றன. மிக முக்கியமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக தூதராக அனுப்பப்பட்டுள்ளார்கள். அவரை பின்பற்றுவது மனிதர்கள் மீது கடமையாகும். இதுவே வெற்றிக்கான வழி என்பதை தெரிந்து கொண்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்நாள் முழுவதும் சிறிய பெரிய காரியங்களில் பின்பற்றுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஆராஃபினுடைய 158வது வசனத்திலே கூறுகின்றான், ஒத்தபிஊஹு லஅல்லகும் தஹ்ததூன், நீங்கள் தூதரை பின்பற்றுங்கள், இதன் மூலமாகத்தான் நீங்கள் நேரான வழியை பெறுவீர்கள். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வதன் மூலம் நம்மீது கடமையாகின்ற விஷயங்களில் தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தெரிவிக்கின்றார்களோ அதில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துவது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவிக்கும் அனைத்து செய்திகளில், அது இறந்த கால சென்ற கால செய்திகளாக இருந்தாலும் சரி, முன் சமுதாயங்களை பற்றி தெரிவித்துள்ள செய்திகளாக இருந்தாலும் சரி, கியாமத்தின் நாளிற்கு முன்பு நடைபெறக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, சிறிய பெரிய அடையாளங்களை பற்றி சொன்ன விஷயங்களும் சரி, கியாமத்து நாளில் நடக்கக்கூடிய காரியங்களும் சரி, நரகம் சொர்க்கத்தை குறித்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்த செய்திகளும், எதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்களோ அத்தனை விஷயங்களிலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துவது, அவர்களை பொய்யாக்காமல் இருப்பது. தாஅத்துஹு ஃபீமா அமர், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை எதுவெல்லாம் கட்டளையிட்டுள்ளார்களோ அத்தனை விஷயங்களிலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கீழ்ப்படிவது, பின்பற்றுவது.
இஜ்தினாபு அம்மா நஹா அன்ஹு வஸஜர். அதே போன்று எதிலிருந்து நம்மை விலக சொல்லியிருக்கின்றார்களோ அதிலிருந்து விலகி இருப்பது, அதனை தவிர்த்து கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஹஷ்ரினுடைய 7வது வசனத்தில் பேசுகின்றான், வமா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுதூஹ் வமா நஹாகும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் உங்களுக்கு எதனை தருகின்றார்களோ அதனை பெற்றுக்கொள்ளுங்கள், அதாவது அதனை கடைபிடியுங்கள், அதனை செய்து வாருங்கள். எதையெல்லாம் ரசூல் உங்களுக்கு, அல்லாஹினுடைய தூதர் உங்களுக்கு கட்டளையிடுகின்றார்களோ அதனை செய்யுங்கள், அதனை பெற்றுக்கொள்ளுங்கள். வமா நஹாகும் அன்ஹு ஃபன்தஹு, எதிலிருந்து உங்களை தடுக்கின்றார்களோ அதிலிருந்து நீங்கள் விலகியிருங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். இது நம்மீது கட்டாய கடமை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுவது, சுன்னாவை பேணுவது, கட்டளைகளை கீழ்ப்படிவது நம்மீது கடமையாகும். அதே போன்று எதிலிருந்து நம்மை விலக சொல்லியிருக்கின்றார்களோ அதிலிருந்து விலகி இருப்பது, அதனை தவிர்த்து கொள்வது நம்மீது கடமையாகும். அதே போன்று கண்ணியமிக்கவர்களே, லா யுஅபதுல்லாஹு இல்லா பிமா ஷரா, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொன்னதற்கு பிறகு நம்மீது கடமையாவது அல்லாஹுவை எவ்வாறு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்து செய்யுமாறு நமக்கு கற்றுத் தந்துள்ளார்களோ அவ்வாறே இபாதத்து செய்வது. இது மிக முக்கியமான ஒரு அம்சம். மனிதர்கள் அல்லாஹ்வை எவ்வாறு வேண்டுமானாலும் இபாதத்து செய்து கொள்ளலாம் என்ற சுதந்திரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரவில்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களை அனுப்பி மனிதர்கள் அனைவரும் தூதர்களைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் மீது கடமையாக்கியுள்ளான். அதன்படியே நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்ய முடியும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நம்மை இபாதத்து செய்ய கற்றுத்தந்துள்ளார்களோ அவ்வாறு நாம் இபாதத் செய்தால் மட்டுமே அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். லா யுஅபதுல்லாஹு இல்லா பிமா ஷரா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைக்கேற்ப அல்லாஹ்வை இபாதத்து செய்வது. நாம் நமக்கு எந்த விஷயங்களெல்லாம் நன்றாக தெரிகின்றனவோ அந்த விஷயங்கள் மூலம் நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்ய முடியாது. நாம் விரும்புகின்ற வெறுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இபாதத்தாக ஆகிவிட முடியாது. மாறாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனை இபாதத் என்று சொல்லியிருக்கின்றார்களோ, எவ்வாறு இபாதத்தை செய்துள்ளார்களோ அவ்வாறு செய்தால் மட்டுமே, அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, திக்ராக இருந்தாலும் சரி, சிறிய பெரிய காரியங்கள் அனைத்தும் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறைக்கு ஏற்ப அமைந்தால் மட்டுமே அது இபாதத்தாக ஆகும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒத்தபிஊஹு லஅல்லகும் தஹ்ததூன், சூரத்துல் ஆராஃபினுடைய இந்த வசனத்தில் நீங்கள் நபியை பின்பற்றினால் மட்டுமே நேரான வழியை அடைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகின்றான்.
இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வதன் மூலமாக நம்மீது கடமையாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக இருப்பது, உதவி புரிவது, ரசூலுல்லாஹினுடைய கட்டளைகளுக்கு கண்ணியம் தருவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபத்ஹ் 9வது வசனத்தில் பேசுகின்றான், லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். வதுஅஸ்ஸிரூஹு வதுவக்கிரூஹு, நீங்கள் அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும். வதுசப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, மேலும் நீங்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை துதி செய்ய வேண்டும். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியத்தை தருமாறும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்யுமாறும் நம்மை கட்டளையிடுகின்றான். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்த பொழுது அனைத்து வகையான உதவியையும் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா வகைகளிலும் உதவி புரிந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்தால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்து வகைகளிலும் உதவி புரிவது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு துணை நிற்பது, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்து வகைகளிலும் துணை புரிவது, உதவி செய்வது. அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்பு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ள மக்களை அழைப்பது, ரசூலுல்லாஹினுடைய சுன்னாக்களை பரப்புவது, அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பேணுவது, மிக முக்கியமாக தவறான விஷயங்களை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லாமல் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறையையும் சுன்னாவையும் பாதுகாப்பது, இது மிக முக்கியமான அம்சமாகும். கண்ணியமிக்கவர்களே, எல்லா காலங்களிலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் கூறப்பட்டது. ஹதீஸ் என்ற பெயரிலும் ரசூலுல்லாஹினுடைய சுன்னா என்ற பெயரிலும் எல்லா காலங்களிலும் தவறான செய்திகள் இட்டுக்கட்டப்பட்டன. அவ்வாறான செய்திகளை நாம் அறிந்து நாம் ரசூலுல்லாஹினுடைய சுன்னாவை பாதுகாப்பது நம் மீது கடமையாகும். குறிப்பாக இந்த காலத்தில் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் சில கிதாப்களிலும் ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸ் என்ற பெயரில் நாம் பல தவறான செய்திகளை பார்க்க முடியும். அவ்வாறு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கவில்லை. எது சஹீஹான ஹதீஸ் நூல்களில் பதிவாகியுள்ளதோ அதுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களாகும். ஹதீஸ்களுடைய நூல்கள் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். எந்த ஒரு ஹதீஸினுடைய நூல்களில் பதிவு செய்யப்படவில்லையோ அது தவறான விஷயமாக இருக்கும். நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள், சில நேரங்களில் முஸ்லிம்களும் அறியாமையின் காரணமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தவறான விஷயங்களையும் பொய் செய்திகளையும் பரப்பிவிடுகின்றார்கள். இந்த விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. இதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்த அந்தஸ்திலிருந்து உயர்த்தாமல் இருப்பது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய அடியாரும் அல்லாஹ்வினுடைய தூதரும் ஆவார் என்று நம்பிக்கை கொள்வது. ஒரு தடவை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா துதுரூனி கமா அத்ரத்தின் நஸார இப்ன மர்யம் ஃபஇன்னமா அன அப்துஹு ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு. புகாரியிலே பதிவாகியுள்ள இந்த ஹதீஸ், இதில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள், நீங்கள் கிறிஸ்தவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குமாரரை உயர்த்தியதை போன்று, அதாவது இயேசுவை இறைவனாக்கியதை போன்று, அவருடைய அந்தஸ்தை விட உயர்த்தியதை போன்று நீங்கள் என்னை செய்து விடாதீர்கள். ஃபஇன்னமா அன அப்துஹு, நான் அல்லாஹ்வின் அடியாராவேன். ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அதே போன்றுதான் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வினுடைய அடியாரும் அல்லாஹ்வினுடைய தூதரும் ஆவேன் என்றுதான் நீங்கள் என்னை சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி பேசினார்கள். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் சாட்சி சொல்வதன் மூலமாக மிக முக்கியமாக நம்மீது கடமையாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகமாக நேசிப்பது. எந்த அளவிற்கு என்றால் தன்னை விட, தன் பெற்றோரை விட, தன் பிள்ளைகளை விட, அனைத்து மக்களை விட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகமாக நேசிப்பது. புகாரியிலே பதிவாகியுள்ள இந்த ஹதீஸ் எல்லா முஸ்லிம்களும் தெரிந்திருக்கும் ஒரு ஹதீஸ். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி. உங்களில் ஒருவர் உண்மையான முஃமினாக முடியாது எதுவரை அவர் என்னை அதிக நேசத்திற்குரியவராக ஆக்கவில்லையோ, அவருடைய தந்தையை விட அவருடைய பிள்ளையை விட என்னை அதிக நேசத்திற்குரியவராக அவர் ஆக்கவில்லையோ அதுவரை அவர் உண்மையான முஸ்லிமாக, உண்மையான முஃமினாக முடியாது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்துள்ளார்கள்.
கண்ணியமிக்கவர்களே, நேசம் என்பது அது வெறும் நேசமாக இருக்கக்கூடாது. நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றேன் என்றால் நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். உண்மையான நேசம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, வெறும் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்வது அல்ல, வெறும் முழக்கம் கிடையாது. மாறாக நடைமுறையில் நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. நம்முடைய வாழ்வில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்கள் எந்த அளவிற்கு இருக்கின்றன என்பதை பார்த்தோம் என்றால் அதுவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உண்மையில் நேசிக்கின்றோம் என்பதற்கான சரியான அர்த்தம். நம்முடைய வாழ்வில் ரசூலுல்லாஹினுடைய சுன்னாக்கள் இல்லை என்றால் நாம் சொல்வது அது வெறும் முழக்கம் மட்டும்தான், வெறும் வார்த்தை மட்டும்தான். உண்மையான நேசம் என்பது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது. எவ்வாறு பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கின்றார்கள் என்றால் அவர்களை கீழ்ப்படிய வேண்டுமே, அதே போன்று உம்மத்தினர் முஸ்லீம்கள் நாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்றால் எல்லா விஷயங்களிலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுகின்றோமா என்பதுதான் மிக முக்கியம். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல் இம்ரானில் 31வது வசனத்தில் தெளிவாக்கியுள்ளான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லகும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், மக்களே மூமின்களே, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வினுடைய தூதரை பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அப்பொழுதுதான் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய நேசமும் கிடைக்கும், அவனுடைய மன்னிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக்க மன்னிப்பவனும் கிருபை செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக்கியுள்ளான். எந்த நேசம் வெறும் வார்த்தையாக உள்ளதோ அது உண்மையான நேசம் கிடையாது. எப்பொழுது ஒருவர் யாரை நேசிக்கின்றேன் என்று சொல்கின்றாரோ அவரை பின்பற்றவில்லையோ அதுவரை அவருடைய நேசம் உண்மையான நேசமாக ஆக முடியாது. ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்லியிருக்கின்றோம் என்றால் இத்தனை விஷயங்களை நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டுள்ளோம். மிக முக்கியமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகமாக நேசிப்பதும், மிக முக்கியமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் வாழ்வினுடைய அனைத்து காரியங்களிலும் பின்பற்றுவது.
இவ்வாறான பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய சுன்னாக்களை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடிப்பதற்கு, அமல் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி புரிவானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத்.